விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வட்டம் கோவிலாங்குளம் கிராமம். நாள் பிப்ரவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்திரண்டு. இடம் அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத அழகிய பெருமாள் கோவில் கோவிலாங்குளம். மய்யமறக்கட்டளை செயலாளர் பெ.பாலசுப்பிரமணியம், ஊராட்சி மன்ற உறுப்பினர் மெ.நீலநாகம், மய்யம் செயற்பாட்டாளர் கு.குருதேவன் ஆகியோர் கல்லூரி மாணவர்களுடன் போட்டி தேர்வு பற்றி கலந்துரையாடல் மற்றும் போட்டி தேர்வு புத்தகம் பரிசளிப்பு. நன்கொடையாளர்கள் பொறியாளர் கார்த்திக், பொறியாளர் ரோகிணி, கோயம்புத்தூர். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வட்டம் கோவிலாங்குளம் கிராமம். நாள் ஜூன் பத்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இடம் அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத அழகிய பெருமாள் கோவில் கோவிலாங்குளம். பள்ளி மாணவ மாணவியருக்கு அன்னை சுப்புலட்சுமியின் நினைவாக மய்யம் அறக்கட்டளை மூலம் கல்வி உபகரணங்களான நோட்டு புத்தகம், பேனா, பென்சில், ஸ்கேல் போன்றவை வழங்கப்பட்டது. நன்கொடை ஆசிரியர் கற்பகராஜா மற்றும் சகோதரிகள். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் மய்யம் அறக்கட்டளை அறங்காவலர் ச. கற்பகலதா, பா. சேவுகப்பெருமாள். நாள் ஜூன் பத்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இடம் அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத அழகிய பெருமாள் கோவில் கோவிலாங்குளம். பள்ளி மாணவ மாணவியருக்கு அன்னை சுப்புலட்சுமியின் நினைவாக மய்யம் அறக்கட்டளை மூலம் கல்வி உபகரணங்களான நோட்டு புத்தகம், பேனா, பென்சில், ஸ்கேல் போன்றவை வழங்கப்பட்டது. நன்கொடை ஆசிரியர் கற்பகராஜா மற்றும் சகோதரிகள். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் மய்யம் அறக்கட்டளை அறங்காவலர் ச. கற்பகலதா, பா. சேவுகப்பெருமாள். நமது மாபெரும் வரலாற்றை தாங்கி நிற்கும் சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலான பழமையான கோவிலான ஸ்ரீதேவி பூதேவி சமேத அழகிய பெருமாள் கோவில் குடமுழுக்கு விழா சிறப்பாக நடைபெற்றது. கோவிலாங்குளத்தில் இருக்கும் இந்த அழகிய பெருமாள் கோவில் குடமுழுக்கு விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாளை தரிசித்தனர். அழகிய பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு குடமுழுக்கு மிகச்சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பதினாறாம் நூற்றாண்டில் ஆயிரத்து ஐநூற்று அறுபது குரு ஞான சம்பந்தர் என்ற மாபெரும் தமிழ் அறிஞரால் நிறுவப்பட்ட தருமபுர ஆதின மடத்தின் தற்போதைய மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த சுவாமிகள் கோவிலாங்குளம் வருகை தந்து ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த நமது வரலாற்று பொக்கிஷமான ஸ்ரீதேவி பூதேவி சமேத அழகிய பெருமாள் கோவில் குடமுழுக்கில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்.
ஸ்ரீராம் பட்டாச்சாரிய பெருமானார் இதோ தீப ஆராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோவிந்தா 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 கோவிந்தா. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்ட திங்களோடு மணிவண்ணானின் சேவடி செவியின் காப்பு அடியோமோடும் எல்லோரும் புதியின்றி ஆயிரம் பல்லாண்டு வழிவாரி பல மார்க்கில் வாழ்கின்ற மங்களும் பல்லாண்டு வழிவாரி சோதி வளர்த்துறையும் சுடராணியும் பல்லாண்டு படைவோர் முத்து முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு என்று எம்பெருமானுடைய திருவடியை பாடி பணி பரவுகின்றோம். எம்பெருமானுடைய அருளாலே கோவிலாங்குளம் கிராமம் இந்த கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்த அத்தனை பெருமக்களுக்கும் எல்லாம் வல்ல பூதேவி ஸ்ரீதேவி சமேத ஸ்ரீமன் நாராயண அழகிய பெருமாள் எல்லா நலன்களையும் தந்து அனைவருடைய இல்லங்களிலும் மங்களமும் மகிழ்ச்சியும் இன்பமும் இனிமையும் பல்கி பெருக வேண்டும் என்று இந்த அருமையான தருணத்திலே பிரார்த்தனை செய்ய வருகின்றோம். மக்களெல்லாம் மிக சிறப்பாக கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்தது போல உள்ளே நடைபெறக்கூடிய மிக சிறப்பு வாய்ந்த தீபாராதனையும் கூட்டம் அதிகமாக இருப்பதனாலே மேல் மேடையிலே நான்கு பேர் ஐந்து பேர் காவல்துறை நண்பர்களுடைய மிகச்சிறந்த வழிபாட்டுகளோடு தரிசனம் செய்ய வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். மிகச்சிறந்த திருக்குள நீராட்டு விழா மகா சந்திரோத்சவத்தை நாம் கண்டுகளித்த மகாபெரிய பேச்சினை பெற்றிருக்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணையை வழங்கி மகிழ்கின்றோம். எல்லாம் வல்ல எம்பெருமானுக்கு, எல்லாம் வல்ல பரம்பொருளுக்கு, எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயண.